வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். அன்னை வேளாங்கண்ணி கொடியேற்றத்தை முன்னிட்டு சென்னை பூக்கடை பகுதியில் இரண்டாம் ஆண்டு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக அமைப்பு செயலாளர் வடசென்னை தெற்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நான் பாலகங்கா அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மற்றும் என் நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளராக ராயபுரம் ஆர் மனோ அவர்களும், கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் சந்தானகிருஷ்ணன் அவர்களும், கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பாலமுருகன், வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக துணைச் செயலாளர் அருள்வேல், வடசென்னை மேற்கு தெற்கு மாவட்ட தலைவர் கண்ணன், கழக சிறுபான்மை பிரிவு மாநில துணைச் செயலாளர் பாஷா, துறைமுகம் தெற்கு பகுதி கழக செயலாளர் மாரிமுத்து, துறைமுகம் வடக்கு பகுதி கழக செயலாளர் கன்னியப்பன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் சரவணன் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் இந்நிகழ்வினை தமீம் வெங்கடேஷ், பாலசுப்ரமணியம், பயாஸ் சுலைமான், கிறிஸ்டோபர் விசு, தங்கதுரை ராஜ்குமார், சிவகுமார், ஜெகதீஷ் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வினை ஐம்பத்தொன்பதாவது வடக்கு வட்ட கழக செயலாளர் வீரபத்திரன் அவர்களும், கழக செயல்வீரர் பூக்கடை சீனிவாசன் அவர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே. தந்தை இல்லை, தாயும் இல்லை, தெய்வம் அன்றி யாரும் இல்லை. தந்தை இல்லை, தாயும் இல்லை, தெய்வம் அன்றி யாரும் இல்லை. கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமி.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை.